ஏனென்றால் எங்களந்த கடத்தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை முதல் தென்னிலங்கையில் உள்ள சிங்கள கடத்தொழில் அமைச்சர்கள் இருக்கும் வரையும் எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. நாங்கள் 100க்கு 50 விதமான பிரச்சனை தானே அவர்களோட பேசி பேசி எங்களோட பிரச்சனையை தீர்த்து நாங்கள் ஓரளவில் தொழில் செய்து கொண்டிருந்த நாங்கள். அப்போ இன்றைக்கு தமிழ் கடத்தொழில் அமைச்சர், இப்போ இதுக்கு முதல் தமிழ் அவர் ஒரு தமிழன் கடத்தொழில் அமைச்சராக இருந்தவர். அவர்கள் வந்த பிறகுதான் எங்களந்த கடல் வளங்கள் உண்மையாக சூறையாடப்பட்டது, சட்டவிரோதமான தொழில்களுக்கு ஊக்குவிக்கப்பட்டது. ஏனென்று சொன்னால் <clears throat> Sinhala அமைச்சர்கள் இருக்க வரும் வரையும் இப்படியாக்கத்த ஒரு சட்டவிரோதமான தொழில்கள் இங்கேயும் ஊக்குவிக்கப்படவும் இல்லை, நடைமுறையிலையும் இல்லை. அடுத்தது வந்து அவர்களோட நாங்கள் கதைச்சு பேசி ஏதோ நாங்கள் ஓரளவில் தானே நிம்மதியாக தொழில் செய்யக்கூடிய ஒரு நிலைமை இருந்தது. என்றைக்கு கடத்தொழில் அமைச்சர் தமிழராக ஒருத்தர் வந்தாரோ அண்டையில் இருந்தால் எங்களுக்கு இவ்வளோ பாதிப்பும் வந்தது. அதே போல திருப்பியும் இப்போ ஒரு கடத்தொழில் அமைச்சர் தமிழராகத்தான் வந்திருக்கிறார். அவர் முதல் இருந்த கடத்தொழில் தமிழ் அமைச்சர் மாதிரி இவர் அதுக்குரிய சட்டங்களையும் நடவடிக்கைகளையும் பார்த்து அதுக்குரிய ஊழல் நடவடிக்கைகளை கையில் எடுத்து எங்களை இந்த பிரச்சனைகளை தீர்க்க முன்வர வேணும். ஏனென்று சொன்னால் முதல் இருந்த தமிழ் அமைச்சரோ அல்லது முதல் இருந்த அரசாங்கம் மாதிரி இல்லாமல் இப்போ இன்றைக்கு நீங்கள் வந்து மக்களை வந்து சந்தித்து இன்றைக்கு மக்கள் மத்தியில் வந்திருக்கிறீர்கள், இன்றைக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறீர்கள். அதே மாதிரி இன்றைக்கு கடத்தொழிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து உடனடியாக இந்த சட்டவிரோத தொழில்களுக்கு நடவடிக்கை எடுக்கணும். அல்லது முதல் இருந்த கடத்தொழில் அமைச்சர் தமிழ் அமைச்சர் மாதிரி நீங்களும் இல்லாமல் எங்களது மக்கள் இந்த மக்கள் மத்தியில் நீங்களும் எங்களது மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஊற்ற ஒரு செயலாக உடனடியாக சில நடவடிக்கைகளை செய்ய வேணும் என்று சொல்லி தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஏனென்று சொன்னால் முதல் ஒரு தமிழ் அமைச்சர் எங்களை வந்து ஏமாற்றி எல்லாத்தையும் முடிஞ்சது. இப்போ நீங்களும் ஒரு தமிழ் அமைச்சராக வந்திருக்கிறீர்கள், உங்களை நாங்கள் நம்பி இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதி இந்த தலைமையில் இன்றைக்கு மாற்றம் கொண்டு வரணும்னு சொல்லி மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கு வரையும் அவர் வந்த உடனே சில நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கு இந்த கடத்தொழில் விஷயங்களில் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை, மாற்றங்கள் வரவும் இல்லை. இந்த மாற்றங்களை தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். சட்டவிரோதமான தொழிலில் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அதை தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதை நீங்கள் எதிர்பார்ப்பதாக இருந்தால் உண்மையின்படி நாங்கள் கடத்தொழில் மக்கள் உங்களுக்கு நாங்கள் உதவியாகவும் உங்கள் இந்த பின்வரத்திலே நிற்போம். அதை தவறும் பட்சத்தில், நீங்களும் தவறும் பட்சத்தில் நாங்களும் வந்து ஏதோ ஒரு கட்டத்தில் நாங்களும் ஒரு மாற்று நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒரு கட்டம் ஒன்று வரும். அதை தயவு செய்து இப்போ வந்த கடல் தொழில் அமைச்சர் தயவு செய்து எல்லாத்தையும் கவனத்தில் எடுத்து இதான் நடவடிக்கை எடுக்கணும். இன்றைக்கு இந்தியா இழுவப்படகு, நாங்கள் வந்து இந்தியா இழுவப்படகு தொப்புள் கொடி உறவுன்னு தான் சொல்கிறோம். இன்றைக்கு இந்த இந்தியா இழுவப்படகுக்கு முதல் வந்து எங்கட இடங்களில் இருக்கிற உள்ளூர் இழுவப்படகு தான் களையோடும். நாங்கள் எங்கட இடத்துல இருக்கிற உள்ளூர் இழுவப்படகு அதுவும் சட்டவிரோதமான தொழில், அதுகளை வச்சுக்கொண்டு நாங்கள் இந்தியாக்காரோட கத்தி கொண்டிருக்கிறோம். இந்தியாக்காரன் செய்கிறது அதை விட கேவலமான செயல். ஏனென்று சொன்னால் இந்தியாவுக்கு நான் இப்போ ஒரு கிழமைக்கு முதலும் அறிக்கப்பட்டிருந்தேன். நான் இன்றைக்கு 18, 19 தேதியில் வந்து இந்தியாக்கள் இந்த வலைகளை எல்லாத்தையும் வெட்டி 4 கிலோமீட்டருக்கு வந்து வலைகளை வெட்டி கொண்டு போயிட்டார்கள். அது சம்பந்தமாக நாங்கள் எல்லாருக்கும் நாங்கள் அறிவித்திருந்த நாங்கள் இன்றைக்கு வந்து அவர்கள் சட்டவிரோதமாக வந்து எங்களுடைய எல்லைக்குள்ளே வந்து எங்களுடைய கரைக்குள்ளே வந்து மீன் பிடிக்கல, எங்களுடைய இலங்கை கடற்படை பிடிக்க போயக்கில்லை.
இது இந்த இழுவப்படையில் வார விசப்படையில் வார மீனவர்கள் செய்கிறார்கள். இன்றைக்கு வந்து அவைகளை வந்து பிடிபட்டும் இன்றைக்கு ஒரு 14 நாள் சட்டத்திலேயோ அல்லது அடுத்த சட்டத்திலேயோ இன்றைக்கு விடுதலை செய்யப்படுது. ஆனால் உண்மையின்படி இவர் இப்படி செய்த ஆட்களுக்கு தான் இன்றைக்கு திருப்பி வழக்கு போட்டிருக்கு. சுடுதண்ணியால் ஊத்துறாக்கள், அடுத்தது கறிக்கு போடுற மிளகாத்தூளை கரைச்சி ஊத்துறாங்களுக்கு நடவடிக்கை போட்டிருக்கு. இப்படியா நாங்கள் இப்போ தொப்புள் கொடி உறவுன்னு சொல்கிறோம். இப்படியாக இந்த கேவலமான வேலையை செய்கிறார் இந்த இழுவமடி விசப்படகார். இன்றைக்கு இழுவமடி விசப்பட எல்லாத்தையும் செய்து கொண்டு பிறகு அங்கே ஒரு பொய்யான வசனம், நாங்கள் எங்களுடைய எல்லைக்கு தான் தொழில் பார்க்கிறோம், எங்களுடைய எல்லைக்கு தான் நாங்கள் தொழில் பார்க்கிறோம், எங்களை வந்து வில்லண்டமான முறையில் வந்து இலங்கை கடற்படை பிடிக்குது, கைது செய்யுதுன்னு சொல்லி இது அப்பட்டமான போய் உங்களுக்கு நான் ஏற்கனவே ஒரு அறிவிக்க விட்டுருக்கேன். நீங்கள் அப்படி என்று சொன்னால் உங்களோட கடற்படை அனுப்புங்கோ. உங்களை இந்த இழுவமடி உங்களோட விசப்படை இழுவமடி தொழிலாளர் எங்கே போய் தொழில் செய்கிறேன், எந்த எல்லையக்க தொழில் செய்யணும்னு சொல்லி நீங்கள் கண்காணிக்கிறதுக்கு உங்களோட படையை அனுப்புங்கோ. ஏன்னா அது உங்களால் செய்ய முடியலை. அவர்கள் வந்து பொய்யான வசனத்தை சொல்கிறாடி நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள். அது தமிழ்நாட்டு கௌரவ முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களும் சரி, மீன் வாரியத்துறை அமைச்சரும் சரி, நீங்கள் அதை நம்பிக்கொண்டான் இருக்கிறீர்கள். நாங்கள் சொல்கிறோம், திருப்பி நீ கூட கடற்படை எங்கே அனுப்புங்கோ, இது எங்கே எங்கே எந்த எல்லையக்க தொழிற்சின்னு சொல்லி நீங்கள் உங்களால் பிடிக்க முடியும். நீங்கள் உலகத்திலேயே எத்தனையோ வல்லரசான நாடு, 3, 4வது 5வது வல்லரசு நாடுன்னு சொல்லி நீங்கள் பரதட்டி கொண்டிருக்கிறீர்கள். அப்போ ஏன் இதை உங்களால் நடவடிக்கை எடுக்க முடியலை? இதுக்குரிய சட்டத்தை நடைமுறைப்படுத்த முடியலை. ஏற்கனவே உங்கள்கிட்ட 2016 2018ஆம் ஆண்டு சட்டம் ஒன்று இருக்குது. 2016ஆம் ஆண்டு சட்டம் ஒன்று இருக்குது. அந்த சட்டத்தை ஏன் உங்களால் நடைமுறைப்படுத்த இல்லை? ஏன்னா டெல்லியில் இருக்குத்தான், எடுத்து பாருங்க, தூசி தட்டி பாருங்க, எடுத்து பாருங்க, வரும். அதை நீங்கள் நடைமுறைப்படுத்துங்கோ. அடுத்து நீங்கள் எல்லா பிடிகளையும் விட்டுக்கொண்டு இங்கே வந்து இலங்கை கடற்படை அதை செய்து இதை செய்து சொல்லி பொய்யான வசனங்களை பேசாதீங்க. தயவு செய்து இதுக்கு உடனடியாக நீங்கள் இந்தியா அந்த தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். மீன்வளத்துறை அவர்கள் நடவடிக்கை எடுக்கணும். நீங்கள் நடவடிக்கை எடுக்க தவறும் பட்சத்தில் இப்படியாக இந்த பிரச்சனைகள் வருது. உங்களோட கடற்படை என்ன செய்யுது? ஏன் உங்களோட கடற்படையை ரெண்டோ மூன்று கடற்படையை விட்டால் தெரியும் தானே இந்த படகுகள் எங்கே போகுது, தீவிரத்துக்குள்ள எங்கே போகுது, இந்தியாவில் காங்கசுந்தர பருத்தித்துறை கடலுக்கு எங்கே வருது ரெண்டு ஏன் உங்களால் கண்காணிக்க முடியலை? அப்போ நீங்களும் அவைக்கு துணை போகிற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் சேர்ந்து மூடி மறைத்து நீங்களும் அவைக்கு துணை போகிற மாதிரி தான் இருக்குது. இதுகளுக்குரிய நடவடிக்கைகள் நீங்கள் தான் எடுக்கணும். தயவு செய்து உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.